எந்த ஒரு ஈடுபாடுமே இல்லாமல் அவருடைய மகன் தனிப்பட்ட முறையில் முயற்சி எடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுதே, அது உண்மையா சார்?
உண்மைதான் அப்படின்னு அப்படி பளிச்சுன்னு அடிக்க முடியாது. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்பாவுக்கும் மகனுக்குமான அந்த கம்யூனிகேஷனே கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது கொஞ்ச காலமாக அப்படிங்கிற மாதிரி சில தகவல்கள்லாம் இருக்குது. ஆனால் யார் துணையும் இல்லாமல் போய் அவர் சுபாஷ்கரன் பக்கத்தில் போய் உட்கார முடியாது. அங்கே வேறு ஏதோ ஒன்று நடந்திருக்கு. முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, விக்ராந்துடைய அண்ணன் அவர் வந்து ஒரு தமிழ்குமரன்ட்ட jason sanjay வந்து ஒரு அருமையான கதை வச்சுருக்காரு, நீங்கள் வேணால் கேட்டு பாருங்க அப்படின்னு சொன்னதாகவும், அவர் வந்து அந்த கதையை கேட்டுட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்குன்னு சுபாஷ்கரன்ட்ட கூப்பிட்டு போனதாகவும் ஒரு தகவல் இருக்குது. எப்போவுமே ஒரு தகவலுக்கு பின்னாடி இன்னொரு உண்மையும் இருக்கும். அது என்னன்னு அப்படி அந்த பக்கம் போனோம்னா, இப்போ பேரனை வந்து எப்படியாவது ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு வரணும்னு தாத்தா ஆசைப்படுவார்ல.
அந்த படத்திற்கு பிஆர்ஓவாக சுரேஷ் சந்திரா நியமிக்கப்பட்டிருக்காரு. அவர் அஜித்தின் மேனேஜர் அப்படிங்கும்போது தனக்கு பிடித்த நடிகர்களில் அஜித்தும் ஒருவர் அப்படின்ட்டு விஜயின் மகன் சொல்றது. இதையெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா அஜித் அவர்களுக்கே கதை சொல்லுவார் சஞ்சய் இப்படின்னு எழுதுறாங்களே, அதற்கு வாய்ப்பு இருக்கா?
நாங்கள் இப்போ லைக்கான்னா ஒரே ஒரு பிஆர்ஓ மட்டும் வச்சுக்கிட்டு எல்லா படத்துக்கும் அந்த ஒருத்தரையே பயன்படுத்தாமல் ஒவ்வொரு படத்துக்கும் நாங்கள் ஒவ்வொருத்தரை பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதன் அடிப்படையில் தான் இங்கே சுரேஷ் சந்திரா வந்திருக்கார்.
நயன்தாரா வரவே இல்லையே, அவங்க போய் பாலிவுட்ல படம் பண்றாங்க, ஏன் வரலை அப்படிங்கிற ஒரு கேள்வி சார்.
இப்போ இவங்க இந்த படம் ஓடிடுச்சுன்னா பாலிவுட்டில் தொடர்ந்து நடிக்கிற எண்ணத்துலலாம் நயன்தாரா இருக்காங்க. நியாயமாக இந்த சம்பவத்துக்கு பிறகு அவங்கள புறக்கணிக்கணும் பாலிவுட், அதுதான் சரியான விஷயமா இருக்கும். ஏன்னா இப்போ சென்னைக்கு வந்திருக்காங்க, இவங்களை யாரும் மும்பைக்கு கூப்பிடல, சென்னையில் இருக்காங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல அடுத்த 4 தெரு தள்ளி இருக்காங்க. வந்து ஒரு ப்ரெசன்ஸ் கொடுத்துட்டு போகிறதுல என்ன கெட்டு போச்சு உங்களுக்கு?
யார் அதிக அளவில் சம்பளம் வாங்கியதுன்னு கேட்குறேன் சார், நெல்சனா அட்லியா சார்? AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் valai pechu anthanan அவர்கள். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
ரொம்ப நாளாச்சு சார் பார்த்து.
ம்
அதற்குள்ள சினிமா வட்டாரங்களில் பல பரபரப்பு செய்திகள்லாம் ஓடிக்கொண்டிருக்கு. நீங்களும் கூட பேசியிருந்தீங்க, அதாவது விஜயின் மகன், தளபதி விஜயின் மகன் சஞ்சய் இயக்குனர் ஆகிறார் அப்படிங்கிற செய்தி நாங்களும் பார்த்தோம் சார்.
ம்
அதுக்கு நீங்களும் வாழ்த்துக்கள்லாம் தெரிவிச்சிருந்தீங்க. பட் இதற்கு பின்னணியில் விஜயோட எந்த ஒரு ஈடுபாடுமே இல்லாமல் அவருடைய மகன் தனிப்பட்ட முறையில் முயற்சி எடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுதே, அது உண்மையா சார்?
ம் கிட்டத்தட்ட உண்மையாக இருப்பதற்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது.
ஃபர்ஸ்ட்
உண்மைதான் அப்படின்னு அப்படி பளிச்சுன்னு அடிக்க முடியாது, அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா விஜய் வந்து ஒரு ட்விட்டரில் வந்து தன்னுடைய மகனுக்கு ஒரு வாழ்த்து சொல்லியிருக்கலாம், அல்லது கட்டி பிடித்து ஒரு ஃபோட்டோ ஒன்று வெளியிட்டிருக்கலாம். அதுமாரி எதுவுமே இல்லை. அதை அப்படி போட்டால் தான் அது வந்து உண்மையாக, போடலன்னா அப்போ அது பொய்யா அப்படிலாம் பல கேள்விகள் வரும். ஆனால் இந்த இண்டஸ்ட்ரியில் பல தகவல்கள் வருது. அதன் அடிப்படையில் தான் நம்ம வந்து இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறோம். என்னென்னா இப்போ அவர் வந்து லண்டனில் இருக்கார். அப்பாவுக்கும் மகனுக்குமான அந்த கம்யூனிகேஷனே கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது கொஞ்ச காலமாக அப்படிங்கிற மாதிரி சில தகவல்கள்லாம் இருக்குது. ஸோ அதனால் நம்ம அப்பா இந்த இண்டஸ்ட்ரியிலே எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கார், அதே மாதிரி நாமும் ஒரு பெரிய இயக்குனராக இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கணும், அப்பாவின் துணை இல்லாமலே அப்படின்னு நினச்சி கூட வந்திருக்கலாம். ஆனால் யார் துணையும் இல்லாமல் போய் அவர் சுபாஷ்கரன் பக்கத்தில் போய் உட்கார முடியாது. அப்போது அங்கே வேறு ஏதோ ஒன்று நடந்திருக்கு. அதுக்கு 2-3 காரணங்களை இங்கே சொல்கிறாங்க. முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, விக்ராந்துடைய அண்ணன் அவர் வந்து ஒரு தமிழ்குமரன்ட்ட இது மாதிரி jason sanjay வந்து ஒரு அருமையான கதை வச்சுருக்காரு, நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள் அப்படின்னு சொன்னதாகவும், அவர் வந்து அந்த கதையை கேட்டுட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்குன்னு சுபாஷ்கரன்ட்ட கூப்பிட்டு போனதாகவும் ஒரு தகவல் இருக்குது. எப்போவுமே ஒரு தகவலுக்கு பின்னாடி இன்னொரு உண்மையும் இருக்கும். அது என்னன்னு அப்படி அந்த பக்கம் போனோம்னா, இப்போ பேரனை வந்து எப்படியாவது ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு வரணும்னு தாத்தா ஆசைப்படுவார்ல, இங்கே இருக்கிற தாத்தாவும் ஆசைப்படுறாரு, அங்கே இருக்கிற தாத்தாவும் ஆசைப்படுறாரு. இப்போ இந்த ரெண்டு தாத்தாக்களும் இணைந்து பையனுக்கு வந்து பேரனுக்கு ஒரு பெரிய பூஸ்ட்டை கொடுத்து நிறைய என்கரேஜ் பண்ணி தான் சுபாஷ்கரனை சந்திக்க வச்சுருக்காங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ சுபாஷ்கரனும் லண்டனில் இருக்கார், இவங்க தாத்தாவும் லண்டனில் இருக்கார். ரெண்டு பேருமே மிகப்பெரிய செல்வந்தர்கள். எப்படி சுபாஷ்கரன் வந்து இன்றைக்கி படம் எடுக்க வந்துட்டார், ஆனால் அவங்க தாத்தா நினச்சா அதுமாரி 100 படம் எடுக்கலாம், அந்தளவுக்கு ஒரு வசதியான ஒருத்தராக அங்கே இருக்கார். ஸோ அவர் வந்து பேரனுக்காக ஒரு தொகையை கொடுத்து நீங்கள் எடுங்க, உங்கள் கம்பெனி பேர்லேயே எடுங்களேன், கணக்கு வழக்கெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னால் முடியாதுன்னு நான் சொல்ல போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒன்று நடந்திருக்கு. இல்லாமல் வந்து இப்போ எந்த அனுபவமும் இல்லாத ஒருத்தரை கூப்பிட்டு இவ்வளோ பெரிய படத்தை இவ்வளோ பெரிய நிறுவனம் கொடுக்குமாங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. இப்போ இங்கே தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய இயக்குனர்கள்லாம் இருக்காங்க. அவர்களுடைய வாரிசுகள்லாம் ஒரு கம்பெனி கதவை தட்டி அப்பா செல்வாக்கில் வந்து உட்கார்றதுக்கே அவ்வளோ பாடுபடுறாங்க. பல பேருக்கு வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை, நடிப்பதற்கும் சரி இயக்குவதற்கும் சரி. இப்போ பாரதி ராஜாவுடைய மகன் மனோஜ் இருக்கார், அவர் வந்து நீண்ட காலமாக சிகப்பு ரோஜாக்கள் படத்தை ரீமேக் பண்ணணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கார். ஒரு தயாரிப்பாளரும் அவருக்கு சிக்கலை. ஸோ அவ்வளோ பெரிய செல்வாக்குள்ள ஒரு பெரிய இயக்குனருடைய மகன் ஏன் அவரால் முடியலங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி இங்கே நிறையா நடக்குது. இதையெல்லாம் தாண்டி ஒருத்தருக்கு டக்குன்னு ஒரு விஷயம் கிடைக்கும் பொழுது இப்படியெல்லாம் இருக்குமோ அப்படின்னு நம்ம யோசிக்க வைக்கிது.
ஏன்னா இந்த நேரத்தில் இன்னொரு ஒரு கேள்வியுமே வருது சார். இப்போ விக்னேஷ் சிவன் வந்து விடாமுயற்சிக்கு ஒரு கதை ரெடி பண்ணுறாரு, அந்த கதையில் உடன்பாடு இல்லை, அதனால் அப்படியே வெளியே வந்துடுறாரு ப்ராஜெக்டை விட்டு. இன்னொரு நல்ல கதையோட வேற ஒரு ஹீரோவை கமிட் பண்ணி உடனடியாக விக்னேஷ் சிவனுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை லைக்காக கொடுத்துருக்கலாம். ஆனால் கொடுக்காம ஒரு விஜயின் மகன் அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காகவே இதை கொடுத்துருக்கான வாய்ப்புகளும் இருக்கோ, இது ஒரு நெப்போட்டிசம் தான் அப்படின்ட்டுலாம் எழுதுறாங்களே கமெண்ட்ஸு. வெளிப்படையாகவே அது உண்மை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது சார். இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நெப்போட்டிசம்ங்கிறது அது மேலோட்டமாக பார்த்தா அது நெப்போட்டிசம் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஒருத்தருக்கு கிடைத்த வாய்ப்பை நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்கார்றது தான் நெப்போட்டிசம். அப்படி ஒன்றும் அங்கே வந்து தடுத்ததாக நமக்கு தெரியல. ஏன்னா ஏற்கனவே லைக்கா நிறுவனம் ஒரு முடிவை எடுத்திருக்கு. என்ன அப்படின்னா, புதிய இயக்குநர்களை வச்சு சின்ன படங்கள் எடுக்கிறத இனிமேல் நம்ம நிறுத்திடணும், ஏன்னா அது பெருசாக ஓட மாட்டேங்குது அப்படிங்கிறது கதவை அடைச்சிட்டாங்க ஆல்மோஸ்ட். அப்போது அங்கே போய் நிற்கிற உதவி இயக்குநர்களுக்கு வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க போகிறது இல்லை. அந்த நேரத்தில் சஞ்சய் வரும்பொழுது அவர் அவங்க உதவி இயக்குனராகவே பார்க்கல. அவங்க வந்து ஒரு பெரிய விஐபி விட்டு புள்ள, அவரால் முடியும், முடியலன்னாலும் நம்ம எப்படியாவது அதை முடிய வச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் அவங்க இறங்குறாங்க. இப்போ எப்படி லெஜண்ட்டு சரவணா வந்து இத்தனை கோடிகளை போட்டு ஒரு ரஜினி படத்துக்கு செலவு பண்ணுற அளவுக்கு செலவு பண்ணி, ஒரு விஜய் படத்துக்கு செலவு பண்ணுற அளவுக்கு செலவு பண்ணி அதை ஒரு படமாக எடுத்துகிட்டு வந்தாங்க பாருங்கள். இப்போ அதில் வந்து அவரை மைனஸ்ன்னு எல்லாருமே சொன்னாங்க, அவர் தான் அந்த படத்தில் மைனஸ்ஸு அப்படின்ட்டு. ஆனாலும் அவரால் எவ்வளோ கொடுக்க முடியுமோ அதை கொடுத்தாரு. பட் அந்த நம்பிக்கைக்கு சொல்ல வரேன், ஒரு எல்லா டெக்னீஷியனும் சரியான டெக்னீஷியனாக இருந்தால் ஒரு தரமான படத்தை நீங்கள் கொடுத்துடலாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம பார்த்துக்கலான்னு உள்ளே இருக்கிறதெல்லாம் அந்த கம்பெனிக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், அதை தாண்டி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. இதை வந்து நெப்போட்டிசம் கணக்கில் சேர்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல.
எனிவேஸ் திறமை அப்படிங்கிறது அவருக்குமே இருக்குது, விஜயின் மகன் அவருக்குமே. ஏன்னா அவரும் படித்துட்டு தான் வந்திருக்காரு, குறும்படம்லாம் இயக்கியிருக்காரு சார். இப்படியா இருக்கும் பொழுது அந்த படத்திற்கு பிஆர்ஓவாக சுரேஷ் சந்திரா நியமிக்கப்பட்டிருக்காரு. அவர் அஜித்தின் மேனேஜர் அப்படிங்கும்போது தனக்கு பிடித்த நடிகர்களில் அஜித்தும் ஒருவர் அப்படின்ட்டு விஜயின் மகன் சொல்றாரு. இதையெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா அஜித் அவர்களுக்கே கதை சொல்லுவார் சஞ்சய் இப்படின்னு எழுதுறாங்களே, அதற்கு வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக வாய்ப்பு கிடையாது. எல்லாம் நம்ம ஆசைகளை வேணால் நம்ம வெளியில் சொல்லிக்கிறோமே தவிர, அஜித் வந்து ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு நீ எனக்கு படம் பண்ணு அப்படின்னு சொல்கிற ஸ்டேஜெல்லாம் தாண்டி போயிட்டார். அவர் தான் எஸ்ஜே சூர்யாவை அறிமுகப்படுத்தினார், அவர் தான் வந்து முருகதாஸுக்கு தினான்னு ஒரு பெரிய படத்தை கொடுத்தாரு. ஸோ அப்போ அவங்கெல்லாம் சின்ன பசங்க தான் அந்த நேரத்தில். அவரும் அஜித்தும் சின்ன பையனாக தான் இருந்தார். அன்னைக்கு இருந்தது வேறு. இன்றைக்கி அஜித் வந்து நல்ல அனுபவம் உள்ள இயக்குனர்கள் வேணும்னு நினைக்கிற இடத்துக்கு வந்துட்டார். அப்படி இருக்கும்போது விஜயுடைய பையனை கூப்பிட்டு அவரையும் பகைச்சிக்கிட்டு அப்படிலாம் ஒரு காலத்துலேயும் அஜித் வந்து அவ்வளவு மோசமான ஒரு முடிவெல்லாம் எடுக்கவே மாட்டார். அதனால் இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் கற்பனைன்னு வைங்க. சுரேஷ் சந்திரா எப்படி இதுக்குள்ளே வந்தார் அப்படின்னா, இப்போ பிஆர்ஓ யூனியன்லேருந்து லைக்கா நிறுவனத்திட்ட போய் பேசுகிறாங்க. என்னென்னா, நிறைய பிஆர்ஓக்கள் இங்கே வேலை இல்லாமல் இருக்காங்க, இப்போது நீங்கள் வந்து நிறைய படம் எடுத்துகிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு உள்ள பிஆர்ஓக்கள் ஒரே பிஆர்ஓ வச்சுக்காமல் விதவிதமாக நீங்கள் வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு அவங்க போய் சொல்லும் பொழுது, இது நல்ல ஐடியாவாக இருக்குது, நாங்கள் இப்போ லைக்கான்னா ஒரே ஒரு பிஆர்ஓ மட்டும் வச்சுக்கிட்டு எல்லா படத்துக்கும் அந்த ஒருத்தரையே பயன்படுத்தாமல் ஒவ்வொரு படத்துக்கும் நாங்கள் ஒவ்வொருத்தரை பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதன் அடிப்படையில் தான் இங்கே சுரேஷ் சந்திரா வந்திருக்காரு. மற்றபடி வந்து இதில் அஜித் சொல்லி உள்ளே வந்தார் அப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய கற்பனை.
வெளியே இருந்து ஒரு பொதுமக்களாக பார்க்கும்போது இந்த ஒரு கேள்விகள்லாம் ஒரு கனெக்ட் பண்ணி ஒரு முடிச்சு போடுற மாதிரி தான் சார் இது.
ஆமாம் ஆமாம்.
ஜவான் குறித்து தான் கேள்வி, அதுவும் அட்லி டைரக்ஷன் அப்படிங்கிறனால இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி வசூலை எட்டும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதற்கு வாய்ப்பு இருக்கா? அண்ட் அந்த ஈவெண்ட்டில் நயன்தாரா வரவே இல்லை சார். விஜய் சேதுபதி வந்திருந்தாங்க, அனிருத் வந்திருந்தாங்க, எல்லாரும் வந்தாங்க, நயன்தாரா வரவே இல்லையே. அவங்க போய் பாலிவுட்டில் படம் பண்ணுறாங்க, ஏன் வரலை அப்படிங்கிற ஒரு கேள்வி சார்.
இந்த நயன்தாராவை புறக்கணிக்கணும்னு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் தமிழ் பட தயாரிப்பாளர்கள் வேறு வழியில் அவங்களுக்கு ஏதோ பிஸ்னஸ் ஆகுது, அவங்க ஃபோட்டோவை போட்டால் ஒரு 4 பேர் உள்ளே வர்றான்னு நினச்சி போகிறாங்க. ஆனால் பாலிவுட்டில் வந்து கண்டிப்பாக 2 மாதம் நீங்கள் ப்ரொமோஷனுக்கு ஒதுக்கணுங்கிறது அவங்க வச்சிருக்கிற ரூல்.
அதை இவங்க வந்து போய் அங்கே பிரேக் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியை கெடுத்து குட்டிச்சோறாக்கிட்டீங்க. அஜித் வர்றதில்லை, நயன்தாரா வர்றதில்லை, இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு விமல் விக்ராந்த் ரேஞ்சுக்கு கூட வரமாட்டேங்கிறாங்க இன்றைக்கி. ஸோ அந்த மாதிரி நிலைமை போயிட்டுருக்கு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அந்த இண்டஸ்ட்ரி நல்லா தானே இருக்குது, அதை ஏன் போய் கெடுக்குறீங்க நீங்கள்? அவங்க என்ன சட்டத்திட்டங்களோ அதுக்கு உட்பட்டு நீங்கள் நடிக்கணும் இல்லையா? அந்த அளவுக்கு அவங்க பண்ணுறாங்க. அவங்கள ஏன் அவங்களாம் கமிட் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியல. இப்போ இவங்க இந்த படம் ஓடிடுச்சுன்னா பாலிவுட்டில் தொடர்ந்து நடிக்கிற எண்ணத்துலலாம் நயன்தாரா இருக்காங்க. நியாயமாக இந்த சம்பவத்துக்கு பிறகு அவங்கள புறக்கணிக்கணும் பாலிவுட். அதுதான் சரியான விஷயமா இருக்கும். ஏன்னா இப்போ சென்னைக்கு வந்திருக்காங்க, இவங்களை யாரும் மும்பைக்கு கூப்பிடல, சென்னையில் இருக்காங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல அடுத்த 4 தெரு தள்ளி இருக்காங்க. வந்து ஒரு ப்ரெசன்ஸ் கொடுத்துட்டு போகிறதுல என்ன கெட்டு போச்சு உங்களுக்கு? அது புரியவே இல்லை நமக்கு.
ஏன்னா அந்த படத்திற்கு சம்பளம் வாங்கியிருக்காங்க. தமிழில் வந்து இந்த படம் பெரிதளவில் வரணும் அப்படின்னு ஷாருக்கானும் வேணா ப்ரொடியூசராகவும் விரும்புகிறாங்க. அண்ட் தமிழ் ஆர்டிஸ்ட்டும் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க வந்தாங்கன்னா இன்னும் ஒரு படத்திற்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பூஸ்ட் தானே சார்?
ஆமாம்,
இது அந்த அதே மாதிரி இந்த இன்னொரு கேள்வி கேட்டிருந்தேனே சார், அந்த வசூல் ரீதியாக இந்த படம் என்ன எத்தனை கோடிகளை தொடும்? ஏன்னா உங்களுடைய பார்வை சார்.
இல்லை பாலிவுட் படங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. பாலிவுட் படங்கள் ஹிட் ஆச்சுன்னா அது 1000 கோடி தொடுறதுங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இல்லை. ஏற்கனவே ஹிட் அடித்த படங்கள்லாம் இருக்குது. ஸோ அதனால் அதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஒரு தமிழ் படம் 1000 கோடி வசூலிக்குமான்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் நம்ம இந்தியாவை தாண்டி வெளியில் போயிட்டு வேறு ஏதாவது ஒரு கண்ட்ரிக்கு போனீங்கன்னா இந்திய படங்கள்னாலே அவன் ஹிந்தி படத்தை தான் சொல்கிறான். தமிழ் படமெல்லாம் இன்னும் அந்த இடத்துக்கு வரவே இல்லை. இப்போ ஏதோ கொஞ்சம் தெலுங்கு படம் வந்திருக்கு. இந்த புஷ்பா இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து பாகுபலிலாம் வந்த பிறகு கொஞ்சம் தெலுங்கு படத்தை வந்து ஒரு இந்திய படம்னு அவன் ஒத்துக்கிறான்.
ஆமாம்.
அது வரைக்கும் அந்த இந்தி படங்கள் தான் இந்திய படமாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அவங்களுக்கு உலகளாவிய ஒரு பிஸ்னஸ் இருக்குது. அதனால் அந்த கோடி சாத்தியம்னு நான் சொல்கிறேன். ஆனால் இங்கே தமிழ் படத்துக்கு 1000 கோடி, 2000 கோடி, 3000 கோடின்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுதான் காமெடியாக இருக்குது.
ஆனால் ஒரு தமிழ் படம் பேன் இண்டியா படமாக ரிலீஸ் ஆகும்போதே அந்த படத்தில் இருக்க ஆர்ட் நீங்கள் சொன்ன மாதிரி நயன்தாரா போன்றவர்கள்லாம் ப்ரமோஷனுக்கே போகிறது இல்லையா சார்? அப்புறம் எப்படி ஒரு படம் முதல்ல பேன் இண்டியா படமாக மாறும்னு நினைக்கிறேன்?
அதுதான் இவங்க எந்த விதத்திலும் வந்து முட்டு கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. நீங்கள் அதை வந்து பூஸ்ட் பண்ணி கொண்டு போய் இன்னும் 10 லாங்குவேஜில் சேர்த்திங்கன்னா தானே இப்படி ஒரு படம் இருக்குது, இதை நம்ம போய் பார்க்கணுங்கிறது தோணும்.
அதற்கண்டு
அது பண்ண மாட்டேங்கிறாங்களே.
இப்போ ஜவானுடைய அந்த ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் சென்னையில் நடந்தது. அங்கே வந்து ஜவான் படத்துக்கு நடந்துச்சா இல்லை விஜய் அவர்களுக்கு நடந்துச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பும் விதமாக கொண்டாடி தீர்த்திருந்தாங்க. அந்த செய்தியை பார்த்தீங்களா சார்?
பார்த்தேன் அட்லியையும் விஜயையும் நம்ம ரசிகர்கள் தனித்தனியாக பிரித்தே பார்க்கலங்கிறது மட்டும் தோணுது. ஏன்னா விஜய்க்கு ரொம்ப நெருக்கமான இடத்துல அட்லி இருக்கார். பொதுவாகவே விஜய் வந்து தன் படத்தின் இயக்குநர்களுடைய வீட்டு விசேஷங்களுக்கெல்லாம் போக மாட்டார். அவர் வந்து அட்லி மனைவியோடைய வளைகாப்புக்கு போனது இன்னும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக அவங்க இப்போ பல ஃபோட்டோக்கள்லாம் வெளியில் வந்திருக்கும். அப்படிலாம் நீங்கள் விஜய் இன்னொரு இயக்குனரோட பார்த்துருக்கவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கார். இன்னொரு தம்பி மாதிரியே ஒரு அட்லியை ட்ரீட் பண்ணுறாரு. ஸோ அதனால் ரசிகர்கள் வந்து அட்லியை பார்த்தோன்னே ஏதோ விஜயே பார்த்த மாதிரி ஒரு ஆர்வத்தில் விஜய் விஜய்ன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அட்லியும் வந்து அங்கே பேசுனதெல்லாம் விஜயை ப்ரைஸ் பண்ணிலாம் பேசியிருக்காருல்ல.
அதுலேயும் குறிப்பாக சார், இப்போ அட்லி அவர்கள் எங்கள் அண்ணன், அவர் தான் கதை சொன்னார், நான் போய் பண்ணேன், அவர் தான் எனக்கு கான்ஃபிடென்ட் அப்படின்னு அண்ணன் அண்ணன் அண்ணன்னு விஜய் அவர்களை வந்து புகழ்ந்து பேசுகிறாரு. இன்னொருத்தர் சூப்பர் ஸ்டாரை வச்சு படம் பண்ணார், அவரும் எங்கள் அண்ணன் அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்களை தான் சொன்னார், நண்பர் அப்படிங்கிற மாதிரி கூட சொன்னார். இப்போ விஜய் அவர்களை வைத்து ஒரு படம் பண்ணுனா அந்த இயக்குனர் அடுத்த கட்டத்திற்கு போய்விடலாம்ங்கிற ஒரு எண்ணமே வருது சார் இங்கே.
என்கரேஜ் பண்ணுறது தானே, அவங்களால முடியும்னு சொல்கிறது வேறு. இன்னொன்று விஜய் தான் வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரான்னா அது கிடையாது. இப்போ ஷாருக்கான்ட்ட ஃபோன் பண்ணி, சார் இது மாதிரி அட்லின்னு ஒருத்தர் இருக்கார், சூப்பராக படம் பண்ணுவார், உங்கள் கதை கேளுங்கன்னா நீங்கள் விஜய்க்கு நன்றி சொல்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. இந்த படம் நான் பண்ணதுக்கு காரணமே விஜய் சார் தாங்கிறதுக்கு ஒரு நம்பிக்கை நீங்கள் வந்து சொல்கிறதுல ஒரு காரணம் இருக்குது.
விஜய் தான்.
இந்த பக்கம் நெல்சனுக்கும் ரஜினிகிட்ட அவர் ஏற்கனவே கதை சொல்லிட்டார். ரஜினி வச்சு பண்ணட்டுமா சார்னா தாராளமாக போயிட்டு வாப்பா தம்பி வாழ்த்துக்கள்னு தான் சொல்லுவாங்க. யாராக இருந்தாலும் நம்மகிட்ட கேட்டாலும் அதை தான் சொல்லுவோம். அப்படி சொன்னதை இவர்கள் ஏதோ பெரிய விஷயமா அந்த மேடையில் சொல்கிறதுங்கிறது ஆர்டிஃபிஷியலாக இருக்குது.
அப்போ அது கிட்டத்தட்ட அந்த படத்திற்கான ப்ரொமோஷனுக்கு விஜய் அவருடைய பெயரை பயன்படுத்திக்கிறாங்கன்னு எடுத்துக்கலாமா சார்?
நிச்சயமாக விஜய்னு சொன்னால் அவருடைய ரசிகர்கள்லாம் தேட்டருக்குள்ளே வர போகிறாங்க, கைத்தட்டல் வரப்போகுது, அதுக்காக சொல்லப்படுகிற விஷயந்தான். இப்போ விஜய் வந்து நேரடியாக ரஜினிக்கு ஃபோன் பண்ணி, சார் நெல்சன் ஒரு நல்ல கதை வச்சுருக்காரு, நீங்கள் கேளுங்கன்னு சொல்லி அந்த வாய்ப்பு வாங்கி கொடுத்தா நீங்கள் விஜய்க்கு நன்றி சொல்லலாம். அப்படி எதுவுமே நடக்கலை. சார் நான் ரஜினி வச்சு பண்ண போகிறேன் போகட்டுமான்னா தம்பி போயிட்டு வா வாழ்த்துக்கள்ங்கிறது எந்த விதத்தில் வந்து இவர் தான் பண்ணாருன்னு சொல்ல முடியும். ஸோ அதனால் ஆனால் என்கரேஜ் பண்ணுறதுங்கிறது நல்ல விஷயம். அதை இங்கே பல பேர் பண்ணுறதில்ல. முன்னாடி விட்டுட்டு பின்னாடி வந்து ஏடா கூடமாக பேசுவானுங்க. அதையெல்லாம் இல்லாமல் தம்பி நீங்கள் சிறப்பாக வருவீங்க, நல்லா வருவீங்க, உங்களால் முடியும்னு சொல்கிறது ஒரு தனி இதுதான். அதை வந்து விஜய் பண்ணியிருக்காரு, அதுக்காக நம்ம பாராட்டலாம். இவங்க பேசுகிறத பார்த்தா ஏதோ இவரே அந்த வாய்ப்பு வாங்கி கையில் கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுதான் நமக்கு வியப்பு இல்லை, ஆர்டிஃபிஷியலாக இருக்குது.
கொஞ்சம் வியப்பா இருக்கா சார்? இது எது எப்படியோ சார், விஜய் படம் பண்ணி முடித்ததற்கு பிறகு அடுத்த படம் அவங்க பண்ணுறாங்க. அதற்கு பிறகு அந்த டேரக்டருடைய சம்பளம் வந்து பெரிய அளவில் இருக்குது, கேட்குறதுக்கே பெருசாக இருக்குது. நீங்கள் சொல்லியிருந்தீங்க நெல்சன் அவர்களுக்கு 55 கோடி சம்பளம் அப்படின்னீங்க. இப்போ அட்லி எவ்வளோ வாங்குறாரு? அப்போ தமிழ் சினிமாவில் நம்பர் 1 டேரக்டர் யார் சார்?
இல்லை, நம்பர் ஒன்றுங்கிறது மாறிக்கிட்டே இருக்கு.
வசூல் பண ரீதியாக கேட்குறேன்.
அது இப்போ இந்த ஜெயிலர் படம் ஆகா ஓகோன்னு ஓடிடுச்சு, அதனால் நெல்சனுக்கு கொடுக்குறாங்க. ஜெயிலருக்கு அப்புறம் அவர் பண்ணுற படம் அதே மாதிரி ஓடிச்சுன்னா இன்னும் அதிகமாக வாங்க போகிறாரு. ஓடலைன்னா அதை விட கம்மியாக ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். இது எல்லா இடங்களையும் நடக்கிறது தானே. நான் இது திரைத்துறையில் மட்டும் கிடையாது, எல்லா துறையிலும் இதுதான் நடக்கும். ஸோ அது மாதிரி நடந்திருக்கு, அவ்வளோதான்.
இப்போ அதில் சார் யார் நம்பர் 1 மீன்ஸ் யார் அதிக அளவில் வசூல் சம்பளம் வாங்கியதுன்னு கேட்குறேன் சார். நெல்சனா அட்லியா சார்?
லோகேஷ் கனகராஜ் தான் இன்றைய தேதியில் அதிகமாக வாங்கியிருக்காரு.